Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ரொம்ப நாள் ஆகுது நம்ம லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன லைவ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Cooku with Comali season two இன்றைக்கி எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நீங்கள் எபிசோட் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ, ஸோ பார்க்காதவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் இந்த லைவில் என்ன இருக்குன்னா, எபிசோடை நீங்களும் பார்க்கலாம். ஸோ கீழே இருக்கிற லிங்க்கை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம், இல்லை Telegramல ஜாயின் பண்ணி அது மூலிமா நீங்கள் எபிசோட் பார்க்கலாம். ஸோ இந்த லைவ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எபிசோடில் என்னென்ன நடந்தது, என்னென்ன ஹைலைட் இருந்துச்சு, ஸோ எந்த மாதிரியான காமெடி சீக்வன்ஸாக இருந்துச்சு எல்லாமே நம்ம கேட்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு நீங்கள் லைவ்ல ஸ்டே பண்ணி ஸோ இன்றைக்கி நடந்த எல்லா அப்டேட்டும் கேளுங்க. ஸோ ஒரு நீங்கள் அந்த எபிசோடை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு லைவ். ஸோ அதனால் நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் மட்டும், ரசிகர்கள் சொல்ல முடியாது, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லைவ் ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஸோ அது என்ன ஆச்சு, ஏன் இத்தனை நாள் லைவ் பண்ணலை, நம்ம சேனலில் என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். So stay tune. First of all பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்தது, என்ன ஸ்டார்ட் பண்ணாங்க, யார் வந்தா அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு top five celebration round. So இந்த டாப் ஃபைவ் செலிப்ரேஷன் ரவுண்ட் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட்டே ஃபஸ்ட்டு இல்லை. ஸோ ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டாப் ஃபைவ் செலிப்ரேஷன் அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்குறாரு. பட் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டாப் ஃபோர் அந்த கண்டஸ்டன்ட் மட்டும் தான் இருக்காங்க சீசன் ஒனில். ஸோ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா season one versus season two. So அப்படி ஒரு போட்டியாக தான் போயிட்டுருக்கு. சீசன் ஒன் எந்த அளவுக்கு பெரிய ஹிட் கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதில் செலக்டிவாக பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா பாண்டியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வனிதா, அப்புறம் ரேகா மேடம், அப்புறம் வந்து உமா ரியாஸ், இவங்க எல்லாருமே இந்த வாரம் போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. இந்த பக்கம் ஐந்து பேரில் நாலு பேர் தான் இருக்காங்க. பவித்ரா இன்னைக்கு ஷோவில் கலந்துக்கல. ஸோ அது நம்ம புகழுக்கு வந்து ரொம்பவே வருத்தத்துக்கு தரக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் அதை வந்து சரி கட்டுற மாதிரி ரம்யா பாண்டியன் வந்திருக்காங்க. ஸோ ரம்யா பாண்டியன் வர்றதுனால பவித்ரா வந்து கொஞ்சம் இல்லை நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா வந்து புகழ் ரெண்டு பேர்கிட்டையும் ஃப்ளோட் பண்ணாருன்னா எபிசோடு கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகும். ஸோ புகழோட ஃபுல் ஃபோக்கஸும் ரம்யா பாண்டியன் மேலே இருக்கணும் அப்படின்றதுக்காக பவித்ராக்கு இந்த வாரம் கேப் கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. ஸோ இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் அதுவும் இன்னைக்கோட எபிசோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போதும். அதுவும் புகழ் வித் நம்ம ரம்யா பாண்டியன் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எப்படி சார் பார்க்கலன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அங்கே ஒரு Telegram channel இருக்கும். ஸோ அந்த சேனலுக்குள்ளே போங்க. அந்த சேனலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எபிசோடே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஃபுல் எபிசோடையும் பார்க்கலாம். ஒருவேளை என்கிட்ட Telegram இல்லை, ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் அந்த Direct Link கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோமாளிகள் இருக்காங்க. இந்த வாரம் எந்தெந்த கோமாளிகள் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், சிவாங்கி, நம்ம புகழ், சரத், பாலா, சுனிதா, சக்தி, தங்கதுரை, மணிமேகலை, எட்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த எட்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வாரம் வந்து அவங்களோட செலெக்ஷன் வித்தியாசமாக இருந்துச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு போட்டி வைப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு பொருள் கொடுப்பாங்க, இன்டெரக்டாக வந்து குக்குகளையும் கோமாளிகளையும் செலக்ட் பண்ணி வைப்பாங்க. பட் இந்த இந்த வாரம் அப்படி இல்லை, கோமாளிகளே குக்குகளை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓப்பன் செலெக்ஷன். கோமாளியை கூப்பிடுவாங்க, அவங்களுக்கான ஃப்ளாக் ஒன்று இருக்கும், அந்த ஃப்ளாக் எடுத்துகிட்டு போய் யார் டேபிள் வைக்கிறாங்களோ அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கோமாளிகளோட கையில் இந்த தடவை குக்கை சூஸ் பண்ணுறது. ஸோ பாபா பாஸ்கரும் சிவா அஸ்வினுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர போட்டி நடக்குது. நம்ம எல்லாருமே நினைப்போம் சிவாங்கி அஸ்வினை தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் இந்த வாரம் சிவாங்கி அப்படி பண்ணலாம், மாஸ்டருக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டருக்கு போக இருந்தால் நம்ம பாலா அண்ட் சரத்தையும் போகக்கூடாதுன்னு சொல்லி அடம்பிடிச்சி போனாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு round, advantage one, advantage two. So அது ரெண்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கனிகா வந்து மாஸ்டர் பயங்கரமாக கலாய்ச்சிருப்பார். ஸோ அந்த கலையெல்லாம் வந்து தாங்க முடியாமல் மாஸ்டர் கிட்ட வந்து ஒரு ஓப்பன் சேலஞ்சே விடுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம புகழ் இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் புகழ் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ரம்யா வந்து தாலி கட்டி மோதிரம் போட்டு அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு இப்படி ஒரு ரிசப்ஷன் ஒரு மேரேஜ் ஈவெண்ட்டே நடத்திட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எபிசோடு இருந்துச்சு. ஜஸ்ட் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, ஏதாவது டவுட் இருந்தால் எபிசோடு எப்படி பார்க்குறது எப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் எப்படி பார்க்கணுன்னு. கீழே நான் லிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு Telegam சேனல் கொடுத்துருப்பேன். அந்த Telegam சேனலில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எபிசோடுமே இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இவ்வளோ நாளாக ஏன் வரல அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதாவது கரெக்டாக ப பிப்ரவரி பதினேழு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய சேனல் வந்து டிலீட் ஆகிடுச்சு. சம் இஷ்யூஸ்னால. நான் எந்த இஷ்யூவும் பண்ணல, சம் அன்வான்ட் சம் நபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணதுனால நம்மளோட சேனல் டோட்டலாக யூடியூப்லேருந்தே வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. இது எனக்கு தெரிய வரல. எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கால் பண்ணி சொன்னப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் கிட்டத்தட்ட மூணு வாரமாக வந்து நம்ம லைவ் வரல. ஸோ எல்லாருக்குமே லைவ் வர்றதுக்கு இதுதான் காரணம். உங்களுக்கு என்னால் கன்வே பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக இது மூலிமா கன்வே பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோடய லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு நான் வந்து என்ன எபிசோட் போடாமல் இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது எபிசோடுக்கான லைவ் கிடையாது, என்ன நடந்தது அப்படின்ற ஹைலைட்ஸ் தான் சொல்ல போகிறோம். ஸோ யார் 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 கூட பேரானாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரோமோ பார்த்துருப்பீங்க.
ஸோ நான் போட்டிருக்க ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இல்லை என்ன பண்ணிகிட்டு இருக்காரு புகழ் ரம்யா கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரம்யா வந்து பின்னோட தன்னோட நாட்டை வந்து சரி பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டை சரி பண்ண சொன்னால் இதை தாலி கட்டி மூணு முடிச்சு போடுற மாதிரி பில்டப் பண்ணிப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேனல் எடிட்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வாழை மரம் நட்டு மேலே தோரணம் பூ தோரணம்லாம் தொங்க விட்டு ஸோ அதெல்லாம் அப்படியே பில்டப் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து அதாவது தாலி கட்டினப்பறம் அதில் குங்குமத்தை வைப்பாங்களே, அதுக்கு பதிலாக அங்கே இருக்கிற மாவு எடுத்து அந்த நாட்டில் வச்சுட்டு கையில் அவங்க மாவு பேசும் போது அந்த மோதிரம் தடுக்கும். ஸோ அதை கைட்டி இந்த கையில் போடுவார். அந்த போஸ்ட் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெரிய ரகளையெல்லாம் இருக்குது இன்றைக்கி. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. சொல்ல இப்போவே எபிசோட் பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா don't wait, just கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த Telegam சேனலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா எபிசோட்ஸுமே வந்து ரெடியாக விசிபிளாக இருக்குது. நீங்கள் அப்படியே பார்க்க வேண்டியது தான். ஸோ இல்லை நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மொபைலில் நீங்கள் ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். ஸோ ஆன்லைனில் எப்படி பார்க்குறது அப்படின்றதும் அந்த குரூப்லேயே சொல்லியிருப்பாங்க. இல்லை உள்ள உங்ககிட்ட டெலகிராமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு மேலே ஒரு Direct Link அப்படின்னு நான் கொடுத்துப்பேன். அதாவது வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் லைனே பார்த்தீங்கன்னா Direct Link அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த Direct லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பிளேன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஒன்று டவுன்லோட்னு இருக்கும். நீங்கள் பிளேன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண சொல்லும். அந்த ஆப் பேர் தான் பார்த்தீங்கன்னா ப்ளே it app. So இந்த ஆப்பை நீங்கள் ஸோ இந்த ஆப் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஃபோனில் ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வர எல்லா லிங்க்ஸுமே நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எபிசோட் பார்க்காதவங்களுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எபிசோட் பார்த்தவங்க ஸோ இன்றைக்கி நடந்த இன்ட்ராக்ஷன் பற்றி கேள்வி கேளுங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வின் அண்ட் சிவாங்கி பேர் வந்து ஒரு பயங்கர ரொமான்டிக் எபிசோடாக இருக்க போகுது இது. ஏன்னா வந்து அஸ்வின் கண்ணை கட்டிகிட்டு இருக்கும்போது அவங்க அவர் கூட வந்து டூயட்லாம் நம்ம சிவாங்கி பண்ணுறாங்க. எப்பயுமே சிவாங்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ன தான் அப்லோட் பண்ணாலுமே அவர் கிட்ட வந்து ஒரு க்ளோஸ் போக மாட்டாங்க, அந்த டச்சிங்லாம் வச்சுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு லெவல் அதிகமாக போய் கை பிடிச்சி ஒரு டூயட் சாங் ஆடுற அளவுக்கு இந்த எபிசோட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அவங்களோட ரசிகர்களுக்கு வந்து இந்த எபிசோட் வந்து ரொம்ப சூப்பர் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ஸோ இப்போ நான் பேசுகிறது கேட்குதா? அப்படி கேட்குதா நீங்கள் வந்து எஸ் கொடுங்க, இல்லை கேட்கலன்னா நோ சொல்லுங்கள். ஏன்னா நான் பேசிகிட்டு இருக்கேன் ரொம்ப நேரம். ஸோ நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். ஸோ ஏன் இப்போ வந்து இவ்வளோ நாள் கழிச்சு லைவ் பண்ணுறேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து வரதா இருந்தால் நீங்கள் வந்து ஜஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஸோ வரும் காலங்களில் இந்த மாதிரி நிறைய லைவ் வரப்போகுது. என்னடா லைவ்னு போட்டு நீ வீடியோ போட மாட்டே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். வீடியோ நம்மளால் போட முடியாது. அதுக்கான ஆப்ஷனை தான் கீழே நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஜஸ்ட் நீங்கள் லிங்க் கிளிக் பண்ணி இன்றைக்கான எபிசோட் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் எதுவுமே இல்லாமல் போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த ஷோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்கள் இல்லை உங்களோட கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து இது மூலிமா தெரிவிக்கலாம். ஸோ இது பார்க்குற ரசிகர்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எபிசோட் இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இந்த எபிசோடில் ரொம்ப ஹைலைட்டாக நான் பார்க்குறது என்ன பார்த்தீங்கன்னா ரம்யா பாண்டியன் அண்டு புகழ் தான். ஸோ கண்டிப்பாக பவித்ரா வராததுக்கு இதுவே ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா புகழ் வந்து ரொம்பவே ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸை வந்து ரம்யா மேலே வச்சது. ஏன்னா பவித்ரா வந்திருந்தால் பவித்ரா ஒரு பக்கம் கலாய்ச்சிருப்பாங்க, அந்த பக்கம் டைவர்ஷன் போயிருக்கும். ஸோ நம்மளுக்கு கண்டென்ட் வந்து ஒரு ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அதனால வந்து கூட பண்ணியிருக்கலாம் இதை. ஓகே, ஒரு ஜஸ்ட் ஒரு செகண்ட் ஒரு செட்டிங் மட்டும் மாற்றிக்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் இன்றைக்கி Cooku with Comali episode நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட்டு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த லிங்க்கில் இருக்கிற Telegam சேனலுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா இன்னையோட எபிசோடு உங்களுக்கு சூப்பராக விசிபிளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களுக்கு டேட்டாஸ்க்கு ஏற்ற மாதிரி எம்பி சைஸில் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் எம்பிலேருந்து ஒன் ஜிபி வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளான சைஸை நீங்கள் சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை டவுன்லோட்லாம் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக ஆன்லைனில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த லிங்க்கில் Direct Link ஒன்று கீழே இருக்குது. ஸோ அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா மொபைலில் மட்டும் தான் ஒர்க் ஆகும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுக்கு Cooku with Comali எபிசோடே ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண சொல்லும். ஸோ அந்த அந்த ஆப் வந்து ஒன்றும் இல்லை, விஎல்சி மாதிரி ஒரு பிளேயர் தான். ஸோ அந்த பிளேயர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பிளேயர் மூலிமா நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லையும் பார்த்துக்கலாம்.
ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உடனே இங்கே வந்து டவுன்லோட் பண்ணி அந்த எபிசோடை பாருங்கள். ஸோ இந்த எபிசோடு பார்த்தவங்க நம்ம எபிசோடை பற்றி நிறைய பேசலாம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் உங்களோட கேள்விகள் கேளுங்க. இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் யார் வின் பண்ணது, அட்வான்டேஜ் டாஸ்க் டூ யார் வின் பண்ணது, அட்வான்டேஜ் டாஸ்க் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து மோமோஸ் பண்ணி சொன்னிருந்தாங்க எல்லாருமே. ஸோ ஃபஸ்ட்டு அந்த மோமோஸ் அந்த ஃபுட்டை வந்து லான்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பப்பு வந்து ஸ்டூடியோவில் நான் பார்த்தேன். ஸோ ஆள் கொஞ்சம் சின்ன பையன்லேருந்து பெரிய ஆளாக வளர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன், நல்லா தாடிலாம் வச்சுக்கிட்டு. ஸோ வந்தோடனே ரம்யா பாண்டியனுக்கு ஒரு ஹாய் சொல்லலான்னு பார்த்தா நம்ம புகழ் விடுவாரா, வளர்ச்சி அப்படியே யூட்டன் போட்டு அணைச்சி விட்டாரு. அவர் தான் வந்து அந்த ஃபுட்டை வந்து லான்ச் பண்ணியிருந்தார். இதுதான் இன்றைக்கி நீங்கள் ஒரு வேளை சாப்பிட சொல்ல போகிறாங்களா எல்லாரும் பயந்தாங்க, கடைசியில் செய்ய சொல்லிட்டாங்க. ஸோ மோமோஸ் பார்த்தீங்கன்னா எப்படி கிட்டத்தட்ட நம்ம ஊர் கொழுக்கட்டை தான். நம்ம கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாவு வந்து பிசைஞ்சு நம்ம கையில் ஸ்டஃபிங் பண்ணி அதை வந்து ஒரு பாயில் மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரியான ஒரு கேட்டகரி தான் இந்த மோமோஸ். இதை வந்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே ட்ரை பண்ணி நாலு பேர் தான் வந்து பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வனிதா, கனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யார் உமாரியாஸ் மேடம், அதற்கு பிறகு இன்னும் ஒரு ஆள் யோசிக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. கடைசி இவங்க தான் வந்து இந்த செகண்ட் ரவுண்டுக்கு போவாங்க. ஆக்சுவலாக செகண்ட் ரவுண்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சீசன் ஒன்லேருந்து ஒரே ஒரு ஆள் தான் போயிருப்பாங்க, நம்ம கனிகா மட்டும் தான் போயிருப்பாங்க. ஸோ கனிகா பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டஃப் இது இந்த மோமோஸ் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக யார் பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம உமாரியாஸ் தான் பண்ணியிருப்பாங்க. பட்டு சார் கூட சொல்லுவார், நீங்கள் பண்ணணும் மட்டும் பண்ணது மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் மோமோஸ் மாதிரி இருக்குது. மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி இல்லை சமோசா மாதிரி தான் சுட்டு வச்சுருந்தீங்க, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. இந்த தடவை மாஸ்டர்லாம் வந்து மாஸ்டர் அஸ்வின் யாருமே வந்து அட்வான்டேஜ் டூக்கு போகவே மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு தான் மெயின் டாஸ்க் இருக்குது. ஸோ அதில் தான் வந்து பயங்கரமாக வரப்போகுது. இப்போ இதில் வின் பண்ண அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பாங்க. அதாவது இந்த அட்வான்டேஜ் டூவில் வின் பண்ணவங்களுக்கு மெயின் டாஸ்கில் ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கை வின் பண்ணது அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஒன் செகண்ட் நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அதோ லைனில்.
Welcome back to show. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Tamil Cinema வழங்கும் Cooku with Comali season two. So இன்னியோட எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்ற அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்ன அப்டேட்ஸ் மட்டும் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, உங்களுக்கான எபிசோடு கொண்டு வந்திருக்கேன். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் ஒரு Telegram சேனல் அண்ட் ஒரு Direct Link. அந்த Telegram சேனலில் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு எம்பி வைஸில் எல்லா விதமான எம்பிஸ் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட லோ குவாலிட்டிலேருந்து ஹெச்டி குவாலிட்டி வரைக்கும் இருக்கும். ஸோ லோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டூ ஹண்ட்ரட் எம்பி, அது வந்து ஒன் ஜிபி வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இல்லை என்கிட்ட டெலகிராம்லாம் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே Direct Link ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் நீங்கள் டேரெக்டாக ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஜஸ்ட் ஆப்னா என்னென்னா ஒரு விஎல்சி பிளேயர் மாதிரி தான். அது ஒரு பிளே it app, ஒரு பிளேயர். ஸோ அது மூலியமாக நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கறதுக்காக அந்த எபிசோட் பாருங்கள். இல்லை எபிசோட் பார்த்தவங்க என்ன கொஷின்ஸும் நீங்கள் கேளுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சீசன் ஒன் அண்ட் டூக்கு வந்து ஒரு விசஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சீசன் டூலேருந்து ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வந்து அங்கே போட்டியிலே கலந்துக்கிட்டாங்க. அதாவது அட்வான்டேஜ் டாஸ்க் டூக்கு போனது நம்ம கனிக்கா மட்டும்தான் போனாங்க. அதேமாதிரி நம்ம ரேகா மேடம் வந்து கோமாளிகள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்டகாசம் பண்ணாங்க பாருங்க. யாருமே செலக்ட் பண்ணல. கடைசியாக மணிமேகலை வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு மணிமேகலை தான் ரேகா மேடம் செலக்ட் பண்ணாங்க. ஸோ ரேகா மேடம் அந்த இடத்துல ஒரு கண் கலங்கிட்டாங்க. எல்லா கோமாளிங்களையும் நான் அவாய்ட் பண்ணும்போது மணிமேகலை வந்து செலக்ட் பண்ணாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கண் கலங்கிட்டாங்க. எல்லாருமே அந்த இடத்துல என்ன உண்மையாலுமே ஃபீல் பண்ணுறாங்க மேடம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதேமாதிரி பாபா பாஸ்கர் பார்த்தீங்கன்னா நம்ம சரத் அண்ட் பாலா யாராவது ஒருத்தவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்னாரு. ரெண்டு பேருமே அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மாஸ்டர் ஒரு அளவு அப்படியே சோகத்தில் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சிவாங்கி வந்து மாஸ்டர் செலக்ட் பண்ண பிறகு தான் அவங்க எல்லாருமே அந்த ஓப்பன் பண்ணாங்க. சிவாங்கி உங்களை தான் வேணும்னு சொல்லிட்டு அதனால தான் மாஸ்டர் உங்களை நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை செலக்ட் பண்ணலை அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்ன பிறகு தான் மாஸ்டர் கொஞ்சம் கூலாகவே ஆனார். ஏன்னா அவரும் வெக்ஸ் ஆகிட்டாரு. என்னடா இது ஓப்பனாக செலெக்ஷன் வைக்கும் போது நம்ம கோமாளிஸ்க்கு நம்ம ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணுறாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இருந்துச்சு. பட் கோமாளிகளுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டு, ஏன்னா ஓப்பன் எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் கொடுக்கல, என்ன ஒரு சீக்ரெட்டும் கிடையாது. அவங்களோட முக போட்ட ஒரு ஃப்ளாக் எடுத்துகிட்டு போய் அவங்க டேபிளில் வைக்கணும். ஸோ அப்படி ஒரு செலெக்ஷன்றப்ப ரிஜெக்ட் பண்ணும்போது ஒரு வருத்தம் தான் எனக்கு வரதானே செய்யும். அந்த மாதிரி தான் நம்ம ரேகா மேடம் இன்றைக்கி அழுதுட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ எபிசோட் பார்த்துட்டு இருக்க நீங்கள் லைவை பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் எபிசோட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் போய் இப்போ கூட பார்க்கலாம். ஸோ ஆன்லைன்லேயே பார்க்கலாம், டவுன்லோட்ஸ் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ டவுன்லோடுக்கு உங்கள் டேட்டாக்கு ஏற்ற மாதிரி டூ ஹண்ட்ரட் எம்பியில் ஸ்டார்ட் ஆகுது லோ குவாலிட்டிலேருந்து ஹெச்டி ஒன் ஜிபி வரைக்குமே இருக்குது. ஸோ அந்த சேனல் லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் வழியாக கிளிக் பண்ணி போனீங்கன்னா அந்த சேனல் உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை என்கிட்ட Telegram இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு Direct Link கொடுத்துருக்கேன். அந்த டேரக்ட் Direct Link வழியாகவும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.
ஸோ உங்களோட கேள்விகள் எதாக இருந்தாலும் கேட்கலாம். ஸோ நம்ம லைவ் வந்து ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் வந்துச்சு, எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைக்கி லைவ் நடக்கிறதே தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த ஒரு பெரிய கேப்பு காரணம் என்னென்னா, நம்ம சேனலில் பல பிரச்சனைகளை சந்தி சந்திச்சுட்டு ஏன் இன்றைக்கி லைவ் ஸ்டார்ட் பண்ணுறது கூட பல ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஸோ எல்லாமே செட்டிங் கிட்டிங்லாம் மாறிடுச்சு. ஏன்னா வந்து பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு. சம்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் சேனலை ஹேக் பண்ணி நம்ம லைவ் நமக்கே தெரியாமல் நம்ம சேனலில் ஒரு லைவை வந்து கண்டக்ட் பண்ணி அது மூலிமா சேனல் வந்து டெலிட்டே ஆகி அதுக்கப்புறம் ரிகவர் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு மறுபடியும் இந்த சேனல் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு தெரியும் இந்த மறுபடியும் நம்ம லைவ் செட்டப்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகணும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லைவை விடக்கூடாது. அப்படி ரெண்டு வாரம் ஏற்கனவே நம்மளுக்கு கேப் வந்துருச்சு அப்படின்றதால மட்டும்தான் நான் பண்ணுறேன். ஸோ தெரியும், ஸோ வியூவர்ஸ் கம்மியாக இருக்கீங்க, நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்காது. புதுசாக வந்தவங்க பார்த்தீங்கன்னா உள்ள எபிசோடு இருக்கும்னு நினச்சி வந்திருப்பீங்க. ஸோ அப்படி வந்தவங்க ஏமாறாமல் போகக்கூடாது, அவங்களுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும், நம்ம வந்து வாய்ஸ் ஓவரில் வந்து ரிவ்யூ தானே சொல்கிறோம் அப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து லிங்க்கோட வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எபிசோட் நீங்கள் பார்க்க பார்க்குறதுக்கு கீழே ஒரு லிங்க்கோட தான் வந்திருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் போனீங்கன்னா நீங்கள் எபிசோட் பார்க்கலாம், விசிபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கொஷின் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் மூலியமாக நீங்கள் கேள்விகளும் கேட்கலாம். ஸோ நம்ம இந்த எபிசோடை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டும் இருக்கலாம். இன்றைக்கி ஹைலைட்லேயே நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புகழ் அண்டு ரம்யாவோட ஃபேக் மேரேஜ் தான். என்னடா ஃபேக் மேரேஜ்னு சொல்கிறீங்களேன்னு பார்க்காதீங்க. ஸோ அந்த மாதிரி பில்டப் தான் பண்ணியிருப்பார் நம்ம புகழ். இந்த மேலே போட்டிருக்காங்களா ஒரு ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்காகாமல் இருக்க ஒரு கிளாத், அதை வந்து கொஞ்சம் நாட் அவுந்துருக்கும், அதை கட்ட சொல்லுவாங்க. இவர் அதை கட்ட சொன்னால் தாலி கட்டுற ரேஞ்சுக்கு அதை பில்டப் பண்ணி அதில் மாவெல்லாம் வச்சு பொட்டுலாம் வச்சு பயங்கர அட்டகாசம் பண்ணியிருப்பார். கடைசியாக அட்வான்டேஜ் டாஸ்க் டூ, அது என்னென்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்து பழகிருப்பீங்க. சீசன் ஒன் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அந்த டாஸ்க் வந்து ரொம்ப பார்த்து பழகி போன ஒரு டாஸ்க், பானிபூரி சாப்பிட்றது. அதாவது கோமாளிகள் மொத்தம் நூறு பானிபூரி கொடுத்துருவாங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு கூட. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு குக்குக்கு வந்து கோமாளிகளுக்கு ஊட்டி விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாளிகள் குக்குக்கு ஊட்டி விடணும். ஃபஸ்ட்டு யார் அந்த ஹண்ட்ரட் முடிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த அட்வான்டேஜ் டாஸ்க் டூவில் வின்னர். ஸோ இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக போச்சு. ஃபஸ்ட்டு ரம்யா அண்டு புகழ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளாண்டாங்க. புகழ் வந்து சாப்பிட்டு தள்ளிக்கிட்டே இருந்தார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுனிதா கனி அவங்க வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு விளாண்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உமா ரியாஸ் அண்டு சக்தி, சக்தி பையன் என்னைக்காவது ஆள் இல்லைன்னா கூப்பிட்டு வருவாங்க போல். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்திருந்தார். அவரும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணார், முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷகிலா மேடம் அண்டு தங்கதுரை இவங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம புகழன் ரம்யா வந்து பயங்கரமாக சாப்பிட்ருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுபது பானிபூரி வந்து நம்ம புகழும் முப்பது பானிபூரி வந்து நம்ம ரம்யா பாண்டியனும் சாப்பிட்ருந்தாங்க. ஸோ அவங்க தான் அந்த அட்வான்டேஜ் டாஸ்கோட final advantage task two winner. So அவங்களுக்கு மெயின் டாஸ்கில் என்ன அட்வான்டேஜ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ நாளைக்கு அதை நம்ம பார்க்கலாம். ஸோ நான் உங்களுக்கு நாளைக்கும் இதே டைமுக்கு உங்களுக்காக லைவ் இருக்குது. அப்படி லைவ் காலில் இல்லைனா கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃப்டர்நூனுக்கு மேலே லைவ் வந்து நான் உங்களுக்கு எபிசோட் டிஸ்பிளே பண்ணுவேன். Don't worry. So பார்த்துட்டு இருக்க நீங்கள் எபிசோட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் போங்க, அங்கே ஒரு Telegam சேனல் இருக்கும். ஸோ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கான எபிசோடு வந்து லைவாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இல்லை என்கிட்ட Telegram இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் டேரெக்ட் டவுன்லோட் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ யூஸ் பண்ணிங்க, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் ஒரு எயிட் மினிட்ஸ் இருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க. எப்படி பார்க்குறது தெரியல, இல்லை என்ன பண்ண, எப்படி என்கிட்ட Telegramல எப்படி பார்க்குறது அப்படின்ற டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்காக நான் சொல்கிறேன். Don't worry. Okay, இவ்வளோ நேரம் நீங்கள் பெருமாக இருந்து நம்ம லைவை வந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இது தான் வந்து ரொம்ப கேப்புக்கு அப்புறம், அதாவது சேனலில் பல பிரச்சனையை பார்த்ததுக்கப்புறம் ஒரு வந்த லைவ்ன்றதுனால எனக்கு தெரியும். ஸோ உங்கள் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அடுத்தடுத்து வர வர லைவில் வந்து நம்ம நிறைய புதுசு புதுசாக நம்ம வந்து பண்ணி நம்ம ஃபேன்ஸ்க்கு, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு சீக்கிரம் ரீச் பண்ணுவோம். ஏன்னா நிறைய பேர் சேனலே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி பில்டப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு பெரிய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த சேனல் ரிகவர் பண்ணதே பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் லைவ் பண்ண முடிஞ்சு உங்களை மீட் பண்ணதுலையும் ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுக்காக எபிசோட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் லைவே இப்போ நான் வச்சுருந்தேன். ஸோ இந்த லைவை வந்து தொடர்ந்து வர வரப்போகிற வாரங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஸோ இன்றைக்கி எபிசோட் முழுசாகவே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அட்வான்டேஜ் ஒன் அண்ட் டூ என்ன நடந்தது, யார் வின் பண்ணால், என்ன மாதிரியான ஹைலைட்ஸ்லாம் நடந்தது. Cooku with Comali பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் சொன்னாலுமே உங்களுக்கு வந்து ஒரு அந்த போயிட்டு சேராது முழுமையான அந்த இது நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி என்ஜாய்மெண்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much for waiting and வாட்சிங் my live.
மறுபடியும் நாளைக்கு உங்களை Cooku with Comali season டூவோட அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ எபிசோடு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அங்கே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.